கிருஷ்ணகிரி அருகே அமைந்துள்ள சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ கால பைரவர் திருக்கோவிலில் நடைபெற்ற மகா சிவராத்திரி பூஜையில் வெள்ளி கவசத்தில் காட்சியளித்த ஸ்ரீ கால பைரவர் சுவாமியை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சிவன் திருக்கோவில்களிலும் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு இரவு முழுவதும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதேபோல கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரிய ஏரிக்கரையில் சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ கால பைரவர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நள்ளிரவு முதல் தொடர்ந்து நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையின் போது ஸ்ரீ கால பைரவ சுவாமிக்கு சிறப்பு அலங்கார பூஜைகளும் அலங்கார கற்பூர தீபாராதனைகளும் நடைபெற்றது. மகா சிவராத்திரியை ஒட்டி ஸ்ரீ கால பைரவர் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த மகா சிவராத்திரி விழாவில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வெள்ளி கவசத்துடன் காட்சியளித்த ஸ்ரீ கால பைரவரை தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து இரவு முழுவதும் மகாபாரத சொற்பொழிவாளர் கோவிந்தராஜ் அவர்களின் மகா சிவராத்திரி குறித்த பத்தி சொற்பொழிவும் நடைபெற்றது. இரவு முழுவதும் நடைபெற்ற மகா சிவராத்திரி பூஜையில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இதேபோல சூரன்குட்டை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சொர்ண கர்சன பைரவர் திருக்கோவிலிலும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இரவு முழுவதும் பைரவர் சுவாமிக்கு வாசன திரவியங்கள் மூலம் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அலங்கார பூஜைகளும் நடைபெற்றது. இதனையடுத்து அலங்கார தீபாராதனைகளும் காண்பிக்கப்பட்டது. இந்த மகா சிவராத்திரி பூஜையில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ கால பைரவர் திருக்கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மகாபாரத பக்தி கொடிக்கான சொற்பொழிவாற்ற உள்ளார்.
சாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.